காலர்தியா
எங்களுக்கு ஐந்தாம் ஆறாம் பரிசுக்கான கோப்பை வழங்கிய V S S V V S R R Balaji R Rajkumar Kottai Kottaimedu அவர்களை வருக வருக என மாவீரன் வாசினியா ஃப்ரெண்ட்ஸ் கிளப் கபடி குழு சார்பாக வரவேற்கிறோம். ஐந்தாம் ஆறாம் பரிசு வழங்கிய கோப்பை வழங்கிய V V S R R Balaji R Rajkumar Kottaimedu அவர்களுக்கு பொன்னாடை சூட்டி புகழாரம் சூட்டப்படுகிறது.
தய் பய தய்
இளங்கால் மீனாட்சிபுரம் ரெண்டு, எம்ஆர்கே குலமங்கலம் அஞ்சு.
அண்ணே அடுத்த team seven killers Keezhadi versus T F C Mahaganapathipuram B அணியினர் தயார் நிலையில இருந்துக்காங்கண்ணே.
நான் ஏழு கிரவுண்ட்ல செவன் கில்லர்ஸ் கீழடி மகாகணபதிபுரம் இந்த ரவுண்டு முடிஞ்சவங்க உள்ள இருக்கணும்னே. யாரு ஃபர்ஸ்ட் வராங்களோ அவங்க டாஸ் வின்னு. எங்களை கேட்டவுடன் இல்லை என்று சொல்லாமல் தண்ணீர் அன்பளித்த மகாலிங்க மன்னனுக்கு மாவீரன் வாசினி ஃப்ரெண்ட்ஸ் கிளப் கபடி குழு சார்பாக நன்றி, வாழ்த்துக்கள்.
Vandiyur third raid.
தனாலு இங்க வா, இந்த பட்டறைக்கு வாடா, கடைக்கு போகணுமா? பரவாயில்லைங்க வாயா. ராக்கி பாய் ஸ்ரீராம் எங்கப்பா இருக்க? காசு வச்சிருக்கியாம்ல.
ஏ கிரவுண்டில் இது முடிந்த மறுகணமே செவன் கிளர்ஸ் கீழடி மகா கணபதி வேமாங்கனே. குரு குரு எங்கப்பா இருக்க? ஆட்டம்
நீ உள்ள வந்துடலாம். மாரணிக்கு தேர்ட் ரைடு.
கீழடி வாங்கனே. இப்போட்டியில் வெற்றி பெற்ற அணி எம்ஆர்கே கபடி குழு குலமங்குலம். சரி, இப்போட்டியில் சிறந்த அணியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு மீனாட்சி அவர்களுக்கு என்எஸ் எஸ் தீனா அவர்கள் சார்பாக ஒரு அண்டா.
ஆறுமுகப்பா, ஆறுமுகப்பா.
ஹலோ ஆறுமுகப்பா. Hello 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 hello. நே கீழடி வாங்கண்ணே, வாங்கண்ணே கீழடி.
Third Vandiyur.
மகாகணவீரன் வந்துச்சுனே கீழடி வாங்கண்ணே.
சூப்பர்யா.
கீழடி வரீங்களா இல்லையா? இருக்கீங்களா இல்லையா?
Third raid Marani. Third raid
சூப்பர்யா. கட்டிங் வெளியே தவறா.
எங்களுக்கு போட்டோ எடுத்து தரும் மாவீரன் ஸ்டூடியோ அவர்களுக்கு
அப்பா ஒருத்தன் பாவம்டா, போனஸ் போட்டு கட்டிங்க தவிட்டான்டா. தவறேன் எப்படி
ஸ்டூடியோ அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதுக்குள்ள எந்த வயசுல.
Vandiyur.